வணக்கம். கோடீஸ்வரர் ஆகிறதுக்கு உண்மையிலேயே ஏதாவது ரகசியம் இருக்கா? இல்ல எல்லாமே கடின உழைப்பு மட்டும்தானா? இந்த கேள்விகளுக்கான பதில தான் நாம இன்னைக்கு தேட போறோம். அளவே இல்லாத செல்வத்தையும் பிரம்மாண்டமான பிசினஸ் வளர்ச்சியும் அடையறதுக்கான வழிகாட்டி இது. செல்வம்ங்கிறது ஒரு சிலருக்கு மட்டுமேயான புதிரா, இல்ல எல்லோராலுமே கத்துக்கக்கூடிய ஒரு சிஸ்டமா? வாங்க, இந்த ரகசியங்களை திறந்து பார்க்கலாம். செல்வம்ங்கிறது அதிர்ஷ்டம் இருக்கிறவங்களுக்கு மட்டும் கிடைக்கிற ஒரு ரகசியமா, இல்ல அதுக்குன்னு ஒரு அமைப்பு, ஒரு சிஸ்டம் இருக்கா? அதை யார் வேணும்னாலும் கத்துக்கலாமா? இதுதான் நாம முதல்ல கேட்க வேண்டிய கேள்வி. ஒருவேளை அந்த ரகசியமே சரியான மனநிலையும் சரியான செயல்பாடுகளும் ஒன்னா சேர்றதுல தான் இருக்குமோ? உண்மையான செல்வங்கிறது ரெண்டே விஷயங்களோட ஒரு பவர்ஃபுல் காம்பினேஷன் தான். ஒன்னு, உங்க மனநிலை, அதாவது உங்க உள் நம்பிக்கை அமைப்பு. இதுதான் உங்களுடைய ஏன், எதுக்காக இதெல்லாம் செய்றீங்க. இன்னொன்னு செயல்பாடு, நீங்க பயன்படுத்துற டெக்னிக்ஸ். இதுதான் உங்களுடைய எப்படி. இந்த ஏன் எப்படி ரெண்டும் கரெக்டா சேரும்போதுதான் அங்கே நம்ப முடியாத வளர்ச்சி உருவாகுது.
நம்மள வெற்றியை நோக்கி போக விடாம தடுக்கிற மிகப்பெரிய தடை எது தெரியுமா? அதுதான் இந்த பற்றாக்குறை மனநிலை. இது ஒரு கண்ணுக்கு தெரியாத மனச்சிறை மாதிரி, நாமளே நமக்குள்ள போட்டுக்கிட்ட ஒரு பூட்டு. இந்த சிறையிலிருந்து எப்படி தப்பிக்கிறதுன்னு பாக்கறதுக்கு முன்னாடி அந்த சிறை எப்படிப்பட்டதுன்னு முதல்ல நாம புரிஞ்சுக்கணும்.
பற்றாக்குறை மனநிலைனா என்ன? சிம்பிளா சொல்லணும்னா எல்லாமே ரொம்ப கம்மியா இருக்குன்னு நம்புறது. வாய்ப்புகள் கம்மி, பணம் கம்மி, ஜெயிக்கிறதுக்கான இடமும் கம்மி. இந்த மனநிலை இருந்தா வாழ்க்கை ஒரு ஜீரோ சம் கேம் மாதிரி தெரியும். அதாவது பக்கத்துல இருக்கிறவர் ஜெயிச்சா அது நம்மளோட தோல்வின்னு அர்த்தம். இது பயத்தையும் பதட்டத்தையும் மட்டுமே உருவாக்குற ஒரு நச்சு சிந்தனை.
இந்த மனநிலை உங்க வளர்ச்சிய எப்படியெல்லாம் முடக்கி போடுதுன்னு பாருங்க. இப்ப நான் சொல்ற அறிகுறிகள் உங்ககிட்ட இருக்கான்னு கொஞ்சம் செக் பண்ணி பாருங்க. உங்க பிசினஸ்ல முதலீடு செய்ய பயமா இருக்கா? உங்க உழைப்புக்கும் பொருளுக்கும் சரியான விலை வைக்க தயங்குறீங்களா? ரொம்ப யோசிச்சு யோசிச்சே கடைசில எந்த வேலையும் செய்யாம விட்டுடுறீங்களா? உங்க போட்டியாளர்களை பார்த்தா எதிரி மாதிரி தெரியுதா? நல்ல வாய்ப்புகள் வரும்போது ரிஸ்க் எடுக்க பயந்து ஒதுங்கி போறீங்களா? இது எல்லாமே உங்களை நீங்களே பின்னுக்கு இழுக்கிற செயல்கள்.
இந்த மேற்கோள் எவ்ளோ ஆழமான உண்மையை பாருங்க. நம்மளோட மிகப்பெரிய எதிரி மார்க்கெட்டோ இல்ல பண பற்றாக்குறையோ கிடையாது, அது நம்மளோட சொந்த உள் இயக்க முறைமைதான். அதாவது நம்மள தடுக்கிறது வெளியில இருக்கிற பிரச்சனைகள் இல்ல, நமக்குள்ள இருக்கிற நம்பிக்கைகள் தான்.
சரி, பிரச்சனை என்னன்னு இப்போ நமக்கு தெரியும். அதுக்கு தீர்வு என்ன? அந்த பற்றாக்குறைங்கிற சிறையிலிருந்து வெளியே வரணும்னா நாம ஒரு புதிய உலகத்தை பார்க்க கத்துக்கணும். அந்த உலகத்தோட பேரு தான் மிகுதி மனநிலை. இது உங்க பார்வையையும் உங்க வாழ்க்கையையும் மொத்தமா மாத்தக்கூடிய சக்தி கொண்டது.
இந்த ரெண்டு மனநிலைக்கும் உள்ள வித்தியாசத்தை இங்க பாருங்க. ஒரு பக்கம் பயம், போட்டி, தடைகள்னு சொல்லி முடங்கி போறது, இது பற்றாக்குறை. இன்னொரு பக்கம் வாய்ப்பு, ஒத்துழைப்பு, எல்லையே இல்லாத வளர்ச்சின்னு சொல்லி முன்னேறி போறது, இது மிகுதி. ஒன்னு உங்களை சிறைப்படுத்தும், இன்னொன்னு உங்களுக்கு சிறகுகளை கொடுக்கும். நீங்க எதை தேர்ந்தெடுக்க போறீங்க?
உங்க மனச பற்றாக்குறையிலிருந்து மிகுதிக்கு மாத்துறது எப்படி? இதோ அதுக்கு மூணே மூணு சிம்பிளான ஆனா ரொம்ப பவர்ஃபுல்லான வழிகள். முதல் விஷயம், உறுதிமொழிகள். என்னால முடியும், வாய்ப்புகள் என்ன நோக்கி வந்துகிட்டே இருக்கு, இந்த மாதிரி பாசிட்டிவ் வாக்கியங்களை தினமும் உங்களுக்கு நீங்களே சொல்லுங்க. ரெண்டாவது, காட்சி கற்பனை. நீங்க ஜெயிக்கிற மாதிரி, உங்க இலக்க அடையற மாதிரி உங்க மனக்கண்ல கற்பனை பண்ணி பாருங்க. இது உங்க மூளைய வெற்றிக்கு பழக்கப்படுத்தும். மூணாவது, நன்றி உணர்வு. நம்மகிட்ட என்ன இல்லைன்னு யோசிக்கிறத விட்டுட்டு இப்போ நம்மகிட்ட என்னவெல்லாம் இருக்குன்னு ஒரு நிமிஷம் யோசிச்சு நன்றி சொல்லுங்க. இந்த ஒரு சின்ன பழக்கம் உங்க உலகத்தையே பிரகாசமா மாத்தும்.
இதுவரைக்கும் நாம மனநிலைய பத்தி, அதாவது நம்மளோட ஏன் பத்தி பேசணும். இப்போ செயலுக்கு வரலாம், அதாவது எப்படிங்கிற விஷயத்துக்கு. நீங்க ஒரு மிகுதி மனநிலைய வளர்த்துக்கிட்டீங்கன்னா அதுவே சில பவர்ஃபுல்லான உற்பத்தி திறன் உத்திகளுக்கான கதவு திறந்துவிடும். உங்க மனநிலை தான் ஒரு கார் இன்ஜின்னா, இப்போ நாம பார்க்க போற உத்திகள் தான் அந்த காரை வேகமா ஓட்டிட்டு போற கியர்கள்.
சரி, பெரிய பெரிய சாதனையாளர்கள்லாம் அவங்களோட மிகுதி மனநிலைய நிஜமான வெற்றியா மாத்த என்னதான் பண்றாங்க? அவங்க பயன்படுத்துற நாலே நாலு சக்தி வாய்ந்த செயல்பாடுகளை பத்தி தான் இப்ப நாம பார்க்க போறோம். இந்த டெக்னிக்ஸ் உங்க நேரத்தையும் சக்தியும் பல மடங்கு பெருக்கி கொடுக்கும்.
முதல் உத்தி, நீங்க செய்யற வேலையோட தன்மை. எந்த பிசினஸா இருந்தாலும் அதுல ரெண்டு பகுதி இருக்கு. ஒன்னு வேலைய செய்து கொடுக்கறது, அதாவது விநியோகம். இன்னொன்னு அந்த வேலைக்கான வாய்ப்பு உருவாக்குறது, அதாவது தேவை. சேல்ஸ், மார்க்கெட்டிங் எல்லாம் இதுல தான் வரும். உண்மை என்னன்னா, வேலைய செய்யறத விட அந்த வேலைக்கான தேவைய உருவாக்குறது தான் பத்து மடங்கு அதிக மதிப்பு வாய்ந்தது. உங்க நேரத்தை நீங்க எங்க செலவிட போறீங்க?
ரெண்டாவது உத்தி, உங்க கம்பெனில உங்க ரோல் என்ன? நீங்க ஒருவேளை இல்லைன்னாலும் வேற ஒருத்தரை வச்சு சுலபமா செய்யக்கூடிய வேலைய செஞ்சிட்டு இருக்கீங்களா? இல்ல நீங்க இருந்தா மட்டும்தான் நடக்குங்கிற ஒரு உயிர்நாடியான வேலைய செய்றீங்களா? மத்தவங்க செய்யக்கூடிய வேலைகளை விட்டுட்டு உங்களால மட்டும்தான் செய்ய முடியுங்கிற அந்த முக்கிய பணிகள்ல கவனம் செலுத்துங்க. இலக்க உருவாக்குறது, தைரியமா ரிஸ்க் எடுக்கிறது, உங்க டீமை உற்சாகப்படுத்துறது, இதுதான் உங்க உண்மையான வேலை.
மூணாவது உத்தி, உங்க நேரத்தை நீங்க எப்படி பயன்படுத்துறீங்க? உங்க நேரம் செஞ்சா அப்ப மட்டும் பலன் தர்ற ஒரு செயல்பாட்டுல போகுதா, இல்ல காலப்போக்குல மதிப்பு கூடிக்கிட்டே போற ஒரு சொத்தை உருவாக்குதா? உதாரணத்துக்கு ஒரு நாள் ஒர்க் ஷாப் நடத்துறது ஒரு செயல்பாடு. ஆனா அதே விஷயத்த ஒரு யூடியூப் வீடியோவா ரெக்கார்ட் பண்ணி போடுறது ஒரு சொத்து. ஏன்னா அது நீங்க தூங்கும்போது கூட உங்களுக்காக வேலை செய்யும். உங்க நேரத்தை சொத்துக்களை உருவாக்குறதுல முதலீடு செய்யுங்க.
நாலாவது உத்தி, உங்க ஒரு மணி நேரத்தோட உண்மையான மதிப்பு என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. ஒரு மணி நேரத்துல உங்களால பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிக்க முடியும்னா நூறு ரூபாய் கொடுத்து இன்னொருத்தரை வச்சு செய்யக்கூடிய வேலைய நீங்க ஏன் செய்யணும்? உங்க நேரத்தை உங்களால மட்டுமே செய்யக்கூடிய அதிக வருமானம் தர்ற மூளை அறுவை சிகிச்சை மாதிரி முக்கியமான வேலைகளுக்கு ஒதுக்குங்க. மத்த சின்ன வேலைகளை மத்தவங்க கிட்ட கொடுத்துடுங்க.
இந்த உதாரணத்தை கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. ஒரு மூளை அறுவை சிகிச்சை நிபுணர் ஒரு நாளைக்கு லட்சக்கணக்குல சம்பாதிக்கிறார். ஆனா அவர் ஆபரேஷன் தியேட்டருக்கு போகாம தன்னோட வீட்டு புல்வெளியை அவரே வெட்டிட்டு இருந்தா அது எவ்ளோ பெரிய முட்டாள்தனம்! நீங்களும் உங்க வாழ்க்கையில இது மாதிரி சின்ன சின்ன புல் வெட்டும் வேலைகள்ல உங்க பொன்னான நேரத்தை செலவு பண்றீங்களா? உங்களையே ஒரு முறை கேட்டு பாருங்க.
நாம இந்த விளக்கத்தோட கடைசி கட்டத்துக்கு வந்துட்டோம். இதுவரைக்கும் நாம பார்த்த விஷயங்களை எல்லாம் மனசுல வச்சு உங்க பயணத்தை ஆரம்பிக்க வேண்டிய நேரம் இது. வெறும் தெரிஞ்சுக்கிறதுல மட்டும் எந்த பிரயோஜனமும் இல்ல, அதை செயல்படுத்துறதுல தான் உண்மையான வெற்றியே அடங்கியிருக்கு.
கடைசியா இந்த ஒரு விஷயத்தை மட்டும் எப்பவும் மறக்காதீங்க. மிகுதிங்கிறது நாம தேடி போய் அடையிற ஒரு பொருள் கிடையாது. அது நாம ஒவ்வொரு நாளும் எடுக்கிற ஒரு முடிவு. உங்க மனநிலைய மாத்துறதுக்கான முதல் அடி இன்னைக்கு காலையில நீங்க எடுக்க போற அந்த ஒரு தேர்வுல தான் தொடங்குது.
அதனால இன்னைக்கு இந்த கேள்விய உங்களுக்கு நீங்களே கேளுங்க. இன்னைக்கு நீங்க மிகுதியா தேர்ந்தெடுக்க போறீங்களா? அந்த பற்றாக்குறைங்கிற மனச்சிறையோட கதவுகளை உடைச்சு எல்லையே இல்லாத வாய்ப்புகளை நோக்கி பயணிக்க நீங்க தயாரா? அந்த முடிவு உங்க கையில தான் இருக்கு.